Hey guys, welcome to our channel. குட்டீஸ்க்கு breakfast போடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு க்ரீமியான பன்னீர்லாம் போட்டு சூப்பரான ஒரு white saucepasta தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போயிடலாமா? அதுக்கு வந்து ஒரு பேன் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு டூ டு த்ரீ ஸ்பூன் வரைக்கும் கீ ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு டூ ஆனியன் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி இதை கூட ஆட் பண்ணிக்கோங்க. அந்த வெங்காயம் வந்து நல்லா அந்த ரா ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் வந்து ஒரு நூறு கிராமில் வந்து ஒரு ஆஃப் தான் எடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட ஃபிஃப்டி கிராம்ஸ் இருக்கும். அந்த பன்னீர் வந்து இந்த மாதிரி க்யூப் ஷேப்பில் கட் பண்ணி இதை கூட ஆட் பண்ணிக்கோங்க. பன்னீர் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதில் வந்து ஃபோலிக் ஆசிட் கூட இருக்குது. அது கூட வந்து கேரட் ஒன்று, ஒரு அஞ்சு பீன்ஸ் போதும். அந்த மாதிரி வந்து முட்டைக்கோஸ் இருக்குல்ல கேபேஜ், அது வந்து ஒரு கால் வாசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி ஃபுல்லாக நம்ம வதக்கி விட்டுடலாம் மக்களே. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் ஒரு ஒரே மாதிரி போட்டுருங்க. பாருங்கள், வெஜிடபிள்ஸ் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம தண்ணியும் சால்ட்டும் ஆட் பண்ண போகிறோம். சால்ட் வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் போதும். வாட்டர் வந்து ஒரு ஆஃப் கப் போதும் மக்களே. பாருங்கள், இது இது வந்து ஒரு பக்கம் கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ வந்து பக்கத்தில் வந்து ஒரு டூ கப் நான் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது இந்த கப்பால் ஒரு கப்பு ஃபுல்லாக வந்து நான் வந்து ஸ்ப்ரிங் பாஸ்தா இருக்குல்ல, அதுதான் மக்களை எடுத்திருக்கேன். பாருங்கள், இது ஃபுல்லாக இருக்குது. அந்த கொதிக்கிறதுல தண்ணி அதை கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாமே போட்டாச்சு. இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணால் அந்த பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும் மக்களே. பார்த்தீங்களா, நல்லா பாயில் ஆகிடுச்சி. நீங்கள் பாஸ்தா வாங்கும்போது அந்த கவர்லேயே போட்டிருப்பாங்க, அந்த பாஸ்தா வந்து எவ்வளோ நேரம் வந்து பாயில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட வந்து இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு எயிட்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா அது கொதிச்சிட்ருக்கு. பாருங்கள், நல்லா பாயில் ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, இந்த பாஸ்தா வந்து நீங்கள் கையால் உடச்சி பார்த்துக்கோங்க. நல்லா, அதாவது ஒரு ஆஃப் பாயில் ஆனால் போதும். ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க பாஸ்தாவை. இப்போ வந்து நம்ம வந்து சாஸ் ரெடி பண்ணிடலாம். ஒயிட் சாஸ் இருக்குல்ல, ஒரு பேனில் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபோர் ஸ்பூன் போதும் மக்களே. இது கூட ஒரு கரண்டி ஃபுல்லாக கார்ன்ஃப்ளவர் இருக்குல்ல, சோள மாவு, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், நம்ம எப்படி போட்டது எப்படி மாறிடுச்சு பார்த்தீங்களா, இந்த மாதிரி மாறி போச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப்பு ஃபுல்லாக நீங்கள் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம பாஸ்தா மெஷர் பண்ணோம்ல, அந்த கப்பால் ஒரு கப்பு ஃபுல்லாக நம்ம மில்க் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா பாயில் பண்ணிக்கலாம் மக்களே. நம்ம வந்து வெஜிடபிள்ஸில் தனியாக சால்ட்டு போட்டிருக்கோம், பாஸ்தாவில் தனியாக சால்ட்டு போட்டிருக்கோம். இந்த சாஸ் இருக்குல்ல, ஒயிட் சாஸ், இதுலேயும் வந்து நம்ம கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே பெப்பர் பவுடர் இருக்குல்ல, மிளகுத்தூள், அது வந்து நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து சாஸ் மாதிரி வரணும் மக்கள். இப்போ வந்து டொமேட்டோ சாஸ்லாம் எப்படி வருது அந்த மாதிரி வரணும். பார்த்தீங்களா எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்கன்னா, நல்லா கொதிச்சு போச்சு பாருங்கள். நல்லா ஒயிட் கலரில் இருக்கிற மில்க்கு பெப்பர்லாம் ஆட் பண்ண உடனே சேஞ்ச் ஆகும் மக்களே கலரு. பார்த்தீங்களா எந்த மாதிரி சேஞ்ச் ஆச்சு பாருங்க கலர். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த சாஸ் வந்து ரொம்ப க்ரீமியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்க்கு கண்டிப்பாக பிடிக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல, நல்லா பாயில் பண்ணி அதுவும் நல்லா வந்து தண்ணியில் அப்சர்வ் பண்ணியாச்சு. இப்போ வந்து அந்த எல்லா வெஜிடபிள்ஸ் வித் பன்னீர் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இதை வந்து நல்லா போட்டு அந்த பால் கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து பால் கட்டியாக போச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் மக்களே. பால் நிறையா இருந்தால் நல்லா ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக இருக்கும், குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆக்சுவலி இது வந்து வயசானவங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். ஏன்னா அவங்களுக்கும் வந்து பல்லு கடிக்க முடியாது இல்லை, இதெல்லாம் வந்து சாஃப்டாக அவங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஆனால் நைட்டு பண்ணாதீங்க, காலையில் பண்ணுங்கள், மார்னிங்கில். பார்த்தீங்களா, இப்போ வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம் பாஸ்தாவை. பாருங்கள், அந்த ஸ்ப்ரிங் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே முடிஞ்சு போச்சு. அவ்வளோதான் மக்களே, ஒரு சூப்பரான க்ரீமியான பன்னீர் போட்ட ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் அழகாக சர்வ் பண்ணலாம். உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ், வயசானவங்க எல்லாருக்குமே நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் இது வந்து சூடாக இருக்கும் போதே சாப்பிடுங்க, ஆறி போனால் அது நல்லாவே இருக்காது. பாருங்கள், இது வந்து எனக்கு வந்து இதில் வந்து போமோகிரானேட் இருக்குல்ல, அதுவும் சீஸும் போட்டால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு நான் பாதி எடுத்து வச்சுட்டு எனக்கு மட்டும் இது கூட வந்து நான் போமோகிரானேட் கூட சீஸும் போட்டுட்டேன். பார்த்தீங்களா, இப்போ நம்ம எடுத்து வச்சாச்சு. இதில் வந்து எனக்கு மட்டும் ஒரு ஒரு கப்பு ஃபுல்லாக வந்து இது போட்டுக்கிறேன். போமோகிரானேட் போட்டேன். அந்த மாதுளம்பழம் வந்து ஸ்வீட்டாக இருக்குமா, சூப்பராக இருக்கும். அதில் வந்து சீஸ் வந்து ஒரு க்யூப் ஃபுல்லாக இதில் ஆட் பண்ணியாச்சு. அந்த ஹீட்டில் வந்து அந்த சீஸ் அப்படியே மெல்ட் ஆகி சூப்பராக இருக்கும். அது கூட வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சும்மா டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும் மக்களே. இந்த க்ரீமியான ஒயிட் சாஸ் பாஸ்தா ட்ரை பண்ணி பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி ரெட் சாஸ் பாஸ்தாவும் போட்டிருக்கேன், அதுவும் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Vandhu Taste Paarungha.